புகழும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பு வணக்கங்கள். நான் தேவா சுப்பிரமணியம். இன்றைய சிந்தனை, நரகத்தின் வழியாக சொர்க்கத்திற்கு செல்லுங்கள். குருவின் சாபம் என்ன செய்யும்? நாம் இறந்தால் என்ன நடக்கும்? நரகம், சொர்க்கம், உலகம். உல ப்ளஸ் அகம். உலகம், நம்ம பார்க்குற உலகம் வெளியில் இருக்கிறதா நம்ம நினச்சிட்ருக்கோம். ஆனால் உலகம் அகத்தில் தோன்றிய பிறகு இங்கே புறத்தில் உருவாயிருக்கு. உல ப்ளஸ் அகம், நம்மளோட அகத்தில் உலாவிக்கிட்டு இருக்க எண்ணங்கள் மூலயமா நம்ம வெளியில் பார்க்குற உலகத்தை படைச்சிருக்கோம். அதுதான் உல அகம். நீங்கள் அகத்தில் பார்த்ததை தான் புறத்தில் படைச்சிருக்கீங்க. அதனால் உங்கள் அகத்திலேயே உலகம் இருக்கிறது. நீங்கள் உங்கள் வீடு கட்டுறதுலேருந்து நீங்கள் இது வரைக்கும் செஞ்ச அனைத்து செயல்களும், நீங்கள் உருவாக்கி வைத்திருக்கும் புற உலகம் அனைத்துமே அக உலகத்திலேயே தோன்றிய பிறகுதான் புற உலகத்தில் நீங்கள் அதை உருவாக்கியிருப்பீங்க. நீங்கள் போட்டிருக்க செருப்பை அதை வாங்கலான்னு ஒரு எண்ணம் வந்திருக்கும், வாங்கியிருப்பீங்க. நீங்கள் வீடு கட்டலான்னு ஒரு எண்ணம் வந்துச்சு, வீடு கட்டினீங்க. இந்த கலர் பெயிண்ட் அடிக்கலான்னு எண்ணம் வந்துச்சு, பெயிண்ட் அடிச்சிருப்பீங்க. அதனால் உலகம் அகத்திலேயே தோன்றுகிறது, பிறகு உங்களால் புறத்தில் படைக்கப்படுகிறது. நர அகம். நர என்றால் நரன், மனிதன். யாரெல்லாம் மனதை கொண்டு வாழ்கிறார்களோ அவர்கள் அனைவருமே நரகத்தை சித்தரித்து கொண்டிருக்கிறார்கள். மனம் என்றாலே இரைச்சல், நல்லது கெட்டது, இருமை. நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். அதனால் யார் ஒருவர் தன் மனதை கொண்டு ஐம்புலன் அறிவால், ஐம்புலனை கொண்டு பெற்ற அறிவால் தனது வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் அனைவரும் நர ப்ளஸ் அகம். அவர்களுடைய அகம் நரகமாகவே இருக்கும். சொர்க்கம். சொர்க்கம் என்றால் சொர்ணம். சொர்ணம்னா அது மினுக்கும், ஜொலிக்கும், அது ஒரு அருட்பெரும் ஜோதி. புரியுதுங்களா? சொர்க்கம் அப்படின்னா, சொர்க்கம்னா உங்களுடைய உண்மை உள்ளம். யாரெல்லாம் உங்கள் மனதை உள்முகமாக திருப்பி உங்களோட உண்மைத்தன்மையை கண்டுபிடிச்சி உள் உணர்வில் வாழ்கின்றார்களோ அவர்களே சொர்க்கத்தை சித்தரிக்கிறார்கள், அவர்களே சொர்க்கத்தில் வாழ்கிறார்கள். புரியுதுங்களா?
முருகர் அருணகிரி அருணகிரிநாதர்கிட்ட சும்மா இரு சொல்லற அப்படின்னு சொல்லியிருப்பார். யாரெல்லாம் சொர்க்கத்தில் உணர்வு உணர்வின் மூலயமா வாழ்கிறாங்களோ அந்த உணர்வை வா வார்த்தையாக்காமல் இருக்கிறது தான் சொல்லற. சும்மா இருக்கிறது நீங்கள் உள்பயணமாக சென்று உங்கள் உள்ளத்தில் மனதை திருப்பி இருப்பது. உங்கள் வாழ்க்கை உணர்வு உணர்வாக உணர்வின் மூலம் இருக்கும். அந்த உணர்வை நீங்கள் சொல் சொல்ல மாற்றாமல் இருக்கிறது தான் சும்மா இரு சொல்லற. புரியுதுங்களா? நரகத்தின் மூ நரகத்தின் வழியாக சொர்க்கத்தை சென்றடையுங்கள். ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நரகம் அப்படின்னா மனம். மனதில் பார்த்திங்கன்னா நன்மை இருக்கும், தீமை இருக்கும். ஆனால் நன்மையோட தீமை தான் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். புரியுதுங்களா? உங்களுடைய கோபம், பொறாமை, நிதானமின்மை, சகிப்புத்தன்மை இல்லாமல் இருக்கிறது, மற்றவங்க மேலே இருக்கிற எரிச்சல், வெறுப்பு, இது எல்லாம் மிகப்பெரிய அழிவை ஏற்படுத்தும். நீங்கள் உங்களை அழிக்கிற விஷயங்களை முதல்ல அழிக்கணுமா இல்லை நன்மை செய்யணுமான்னு நீங்கள் தான் யோசிச்சுக்கணும். நீங்கள் டைரெக்டாக சொர்க்கத்தை போய் அடையிறதுக்கான வேலையை பார்த்தீங்கன்னா நரகம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் நரகத்தை அழிக்காமல் சொர்க்கத்துக்கு போனீங்கன்னா நரகம் இருக்கும். நரகம் எப்படியா எப்படி இருந்தாலும் சொர்க்கத்தை அழித்து விடும். ஏன்னா நீங்கள் நிறைய நல்ல விஷயங்கள் செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. திடீர்னு உங்களுக்கு ஒரு கோவம் வந்தது, கோவம் வரும், உங்களையும் அந்த கோவம் அழிச்சிரும். நீங்கள் இவ்வளோ நாள் செஞ்ச எல்லா நல்ல விஷயங்களையும் சொல்லி காமிச்சு, ஏதோ உங்கள் பையனுக்கோ இல்லை உங்கள் குடும்பத்துக்கோ நீங்கள் செஞ்ச எல்லாத்தையும் செஞ்சு காமிச்சு சொல்லி காமிச்சு, நான் இவ்வளோ பண்ணியிருக்கேன் அவ்வளோ பண்ணியிருக்கேன்னு சொல்லி காமிச்சு மொத்த நரகத்தையும் சித்தரித்து விடுவீர்கள். நீங்கள் நரகத்தின் வழியாக சொர்க்கத்திற்கு சென்றால், நரகத்துக்கு போயிட்டு சொர்க்கத்துக்கு போனீங்கன்னா சொர்க்கம் மட்டும்தான். புரியுதுங்களா? ஆனால் ஸ்ட்ரெயிட்டாக சொர்க்கத்துக்கு போனீங்கன்னா சொர்க்கமும் இருக்கும் நரகமும் இருக்கும். எப்பவுமே நரகம் மட்டுமே ஜெயிக்கும். ஏன்னா அது அழிச்சிரும். அது அதுக்கு அழிக்க மட்டுமே தெரியும். உங்கள் கோபம் உங்களையும் உங்களை சுற்றி இருப்பவர்களையும் எல்லாத்தையும் அழிக்கும். அந்த நரகத்தில் இருக்க மனநிலை அப்படி. புரியுதுங்களா? நரகத்தின் வழியாக சொர்க்கத்திற்கு எப்படி செல்வது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு அன்பை யார் மேலேனா காமிக்கணும்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க? இல்லை நல்ல வார்த்தை பேசணும், இல்லை ஏதோ அவங்களுக்கு ஒரு பாசமாக இருக்குது அன்பாக இருக்குன்னா அவங்கள தடவி பிடிக்கிறீங்களா, தடவி கொடுக்குறீங்க, அவங்கள கட்டி அணைக்கிறீங்க, இந்த மாதிரி உங்களோட அன்பை வெளிப்படுத்துகிறீங்க. ஆனால் ஒருத்தர் மேலே கோபமாக இருக்குது, ஒருத்தர் மேலே வெறுப்பாக இருக்குது, எரிச்சலாக இருக்குது அப்படின்னா நம்ம எதுவுமே பண்ணுறதில்ல, அதுக்கான செயல்களையே நம்ம புரியறதில்ல. புரியுதுங்களா? அதை நம்ம அடக்கி உள்ளுக்குள்ளேயே வச்சுருக்கோம். அவங்கள பார்க்கும் போதெல்லாம் கோபமாகவும் எரிச்சலாகவும் வெறுப்பாகவும் அப்பப்போ அது ஞாபகம் வந்துக்கிட்டே இருக்குது. அதை நீங்கள் அடக்கி வச்சுருக்கீங்க. அதாவது உங்கள் மனதை சமநிலையில் இல்லாமல் நல்லது செய்கிறன்ற பேரில் நிறைய பேருக்கு உணவளிக்கிறீங்க, ஏழை மக்களுக்கு உதவுறீங்க, என்னென்னமோ பண்ணுறோம். ஆனால் உங்களுடைய அடக்கி வைக்கப்பட்ட வெறுப்போ கோபமோ சகிப்புத்தன்மை இல்லாமல் இருக்கிறதோ நிதானம் இல்லாமல் இருக்கிறதோ எரிச்சலோ ஒரு பாயிண்டில் ட்ரிகர் பண்ணிடும். அது உங்களை கட்டாயமாக அது வெளிவருவதற்காகவே காத்து கொண்டிருக்கிறது. அது ட்ரிகர் ஆச்சுன்னா நீங்கள் இவ்வளோ நாள் செஞ்ச எல்லா நல்லதையும் எடுத்துக்கிட்டு உங்களோட சொர்க்கம்ன்ற சொர்க்கத்தை நோக்கிய பயணம்னு ஒன்று பண்ணிகிட்ருப்பீங்களா, அது மொத்தத்தையும் காலி பண்ணி உங்கள் வாழ்க்கையே ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடும். அப்போது நீங்கள் நரகத்தின் வழியாக சொர்க்கத்திற்கு எப்படி செல்லலாம் அப்படின்னா, தினமும் உங்களுக்கு யார் மேலெல்லாம் வெறுப்பாக இருக்கோ, யார் மேலெல்லாம் எரிச்சலாக இருக்கோ, யாரெல்லாம் திட்டலான்னு உங்களுக்கு தோணுதோ தினமும் இந்த தியானத்தை செய்யுங்கள். அவங்கள நீங்கள் ஒரு தனி அறைக்கு போய் அவங்கள உருவகப்படுத்தி ஒருத்தர் கொலை பண்ணணும்னு கூட தோணலாம். நீங்கள் கொலை பண்ணுற மாதிரி ஒரு தலைக்காணியை கொலை பண்ணுங்கள். அவர்களை என்ன வேண்டும் என்னெல்லாம் சொல்லி திட்டணுமோ டெய்லி திட்டுங்க. அவங்கள யாரை திட்டணுமோ, உங்கள் உங்கள் மனைவியை திட்டலாம், உங்கள் குழந்தைங்கள திட்டலாம், அப்பா அம்மாவை திட்டலாம், யாரை வேணாலும் திட்டலாம். ஆனால் அவங்கள பார்க்கும் போதெல்லாம் அந்த கோபமும் எரிச்சலும் வெறுப்பும் வெளியே வர காத்துட்ருக்கு. நீங்கள் இந்த தியானத்தை பண்ணிங்கன்னா உங்கள் சொர்க்கம் சொர்க்கத்தை நீங்கள் சித்தரிப்பீர்கள். இதுதான் நரகத்தின் வழியாக சொர்க்கத்திற்கு செல்வது. நீங்கள் அந்த வெறுப்பையும் எரிச்சலையும் கோபத்தையும் அப்படியே பொறாமையும் அப்படியே அடக்கி வச்சுட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் உங்கள் சொர்க்கத்தையும் இழந்து விடுவீர்கள். இப்போ நீங்கள் ஒரு வீடு கட்டியிருக்கீங்க, ட்ரைனேஜ் சிஸ்டமே அடைச்சிக்கிச்சுன்னா வீட்டு உள்ளே கழிவு நீர் வருதுன்னா நீங்கள் சமைப்பீங்களா அப்போது, இல்லை கழிவு நீரை வெளியேற்றதை பார்ப்பீங்களா? அதே போல தான் நீங்கள் உங்கள் கெட்டதில் நரகத்தில் கவனத்தை செலுத்தி உங்கள் நரகத்தில் இருக்கும் அனைத்தையும் சமநிலைப்படுத்திடணும். சமநிலைப்படுத்தினீங்கன்னா நீங்கள் சொர்க்கத்தில் சொர்க்கத்தை மட்டும் வச்சுருக்க முடியும். அப்படி இல்லைன்னா நீங்கள் சொர்க்கத்துக்கான வேலையை மட்டும் செஞ்சுருந்தீங்கன்னா நரகம் ஈஸியாக உங்களை சாப்பிட்டு போயினே இருக்கும். உங்களுக்கு புரியுதுங்களா? ஆனால் நம்மளுக்கு சொர்க்கத்தை பற்றியும் நரகத்தை பற்றியும் நிறைய கதை சொல்லியிருப்பாங்க. சொர்க்கம்னா நினைத்தால் நடக்கும். உண்மையாலே நீங்கள் உங்களுடைய உள்ளத்தை உள்ளத்திலிருந்து உணர்வுகள் வழியாக வாழ்ந்தீங்க அப்படின்னா, உள் உணர்வின் வழியாக உங்கள் வாழ்க்கை இருந்துச்சுன்னா நீங்கள் நினைக்க நடக்க மட்டுமே. புரியுதுங்களா? அதே போல் சொர்க்கத்தில் வந்து இப்படி இருக்கும் அப்படி இருக்கும், தேவர்கள் இருப்பாங்க, இந்த மாதிரி நமக்கு நிறைய க கதைகள் இருக்குது. நரகத்தில் தப்பு செஞ்சால் அங்கே இருப்போம் அப்படின்னு.
நீங்களே அப்படி அவங்க சொன்ன கதைகளின்படின்னு பார்த்தீங்கன்னா, சொர்க்கத்தில் நீங்கள் இறந்த பிறகு சொர்க்கத்துக்கு போனீங்கன்னா அங்கேயும் தியான வகுப்புகள் தான் நடத்திட்டு இருப்பாங்க. ஏன்னா நீங்கள் பார்க்குற எல்லா நன்மையும் தியானம் பண்ணுறது தான். தியானம் பண்ணாலும் உங்களுக்கு கோபம் வருது, எரிச்சல் வருது, மற்றவங்க மேலே பொறாமை வருது. ஓ, அது சொர்க்கத்துக்கு போகிற வழி கிடையாது, அது நரகத்துக்கு போகிற வழியே. புரியுதுங்களா? தியானம் உங்களை நரகத்திற்கு எடுத்து செல்கிறது. அங்கேருந்து நீங்கள் சொர்க்கத்துக்கு போகணும் அப்படின்னா கவனித்தால் மட்டுமே செல்ல முடியும். நீங்களே யோசிச்சு பாருங்கள், நம்ம எவ்வளோ தியானம் பண்ணுறோம், ஆனால் நம்ம கோபத்தோடையும் எரிச்சலோடையும் பொறாமையோடவே இருக்கோம். அதை வெளியிடுறதுக்கான எந்த தியானமும் நம்ம பண்ணுறதில்ல. புரியுதுங்களா? சொர்க்கம்னு இப்போ உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்க கதைகளின் வழியாக பார்த்தீங்கன்னா, நீங்கள் பார்க்குற எல்லா குருமார்களும் சொர்க்கத்தில் தான் இருப்பாங்க. சொர்க்கத்துலேயும் அவங்க தியான வகுப்புகள் நடத்திட்டுருப்பாங்க. அங்கேயும் போய் நீங்கள் குருக்களுக்கு உங்கள் முதுகெலும்பை வளைத்து கொண்டிருக்க வேண்டியதுதான். புரியுதுங்களா? தியானம் செஞ்சால் நீங்கள் அன்புலேயும் அமைதியிலையும் நிதானத்துலேயும் சமாதானத்துலேயும் இருக்க முடியுதான்னு பாருங்கள். அப்படி இருக்க முடிஞ்சால் அது தொடருதான்னு பாருங்கள். தியானம் செய்யும் போதோ இல்லை தியானம் செய்த அன்றைக்கோ அப்படி இருக்கலாம். ஆனால் நீங்கள் உங்கள் கதவை தாழிட்டு கொண்டு உங்கள் மீது நீங்கள் யார் மீதெல்லாம் வெறுப்பாக இருக்கிறீர்களோ, யார் மீதெல்லாம் கோபமாக இருக்கிறீங்களோ அதை நீங்கள் வெளியேற்றணும். அவங்களுக்கு தெரியக்கூடாது. அதாவது ஒரு லப்பர் பந்தை செவுரில் தூக்கி அடித்தா அது ரிட்டர்ன் வரும். செவுரே இல்லாமல் நீங்கள் திட்டுறீங்க, அது ரிட்டர்ன்லாம் வராது. திட்டி முடிச்சுட்டு, என் இறைவனே, நான் என் கோபத்தையும் வெறுப்பையும் எரிச்சலையும் வெளியேற்றிட்டேன், இந்த வார்த்தைகள் அவர்களை பாதிக்காமல் இருக்க இருந்து அவர்களை ஆசீர்வதிக்கப்படட்டும் அப்படின்னு ஒரு சின்ன ஒரு பிரார்த்தனையை பண்ணிட்டு வந்துருங்க. யார் மேலே வேணாலும் கோவப்படலாம், என்ன வேணாலும் பண்ணலாம், ஆனால் அது அவங்களுக்கு தெரியக்கூடாது. அதாவது அந்த லப்பர் பந்து செவுரில் பட்டால் தான் ரிட்டர்ன் வரும். நீங்கள் அவங்களுக்கு தெரியாமல் என்ன வேணாலும் திட்டலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். இந்த நரகத்தை சித்தரிக்கக்கூடிய கோபம், பொறாமை, எரிச்சல், துன்பம், இதை எல்லாத்தையும் நீங்கள் வெளியேற்றிட்டீங்கன்னா உங்களுக்கு சொர்க்கம் மட்டுமே. புரியுதுங்களா? இப்போ வீட்டு உள்ள கழிவு நீர் வந்தால் நீங்கள் கழிவு நீர் அகற்றுறதுக்கு தானே முற்றிலுமாக கவனத்தை செலுத்துறீங்க. இல்லை வீடை பெருக்கி துடைக்கிறதுலையோ இல்லை ரெ ரொட்டீனான வேலைகள் செய்கிறதுலையோ கவனம் செலுத்தி செலுத்திட்டு இருக்கீங்க? இல்லை இல்லை. அதே போல்தான் நீங்கள் உங்கள் மனதில் இருக்கும் கழிவுகளை நீக்கவே கவனத்தை செலுத்த வேண்டும். அந்த கழிவுகள் வழியாக போனீங்கன்னா நரகத்தை தான் முதல்ல சென்றடைவீங்க. நரகத்தை சென்றடைஞ்சிங்கன்னா அதுக்கு அடுத்தது சொர்க்கம் மட்டும்தான் இருக்குது, நரகம்னு ஒன்று இல்லை. ஏன்னா நரகத்தை தான் நீங்கள் காலி பண்ணிட்டீங்க. புரியுதுங்களா? நீங்கள் க நம்மளுக்கு சொல்லப்பட்ட கதைகள் மூலம் பார்த்தோன்னா சொர்க்கத்தில் முழுவதுமாக தியான வகுப்புகளும் குருமார்களும் அங்கங்கே பேம்ப்ளேட்டும் இருக்கும். இந்த சைடு நரகத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சொல்லப்பட்ட கதை ப பிரகாரம் டான்ஸு, பாட்டு, புரியுதுங்களா? அந்த மாதிரி ஜாலியாக இருக்கிறது, சந்தோஷமாக இருக்கிறது, டான்ஸ் ஆடுறது, விளையாடுறது, don't care mind set, last bench students மாதிரி அங்கே இருக்கும் அப்படின்னு தான் நம்மளுக்கு இது வரைக்கும் கதை சொல்லியிருக்காங்க. அப்படி தானே? இப்போ சொர்க்கம் அமைதியாக இருக்கும், நிதானமாக இருக்கும் அப்படின்னா அதுக்கு ஆப்போசிட்டாக தானே நரகம் இருக்கணும். ஆனால் அங்கே சும்மா இரு அப்படின்னு ஒரு ஸ்டேட் இருக்குது. அந்த ஸ்டேட்டுக்கு நீங்கள் போயிட்டீங்கன்னா நீங்கள் சொர்க்கத்தை தாண்டிய பியாண்ட் கான்ஷியஸ்னஸ்க்கு உங்களால் போக முடியும். நீங்கள் மனதை தாண்டி சென்றால் உங்களுக்கு உங்களுடைய உள் உள்ளே இருக்கக்கூடிய உங்களை நீங்கள் பார்க்க முடியும். ஆனால் சும்மா இருந்தீங்கன்னா அதையும் தாண்டிய ஒரு நிலை இருக்குது, அதுக்கு நீங்கள் போயிடலாம். அந்த சும்மா இருல தான் மிகப்பெரிய ஞானிகளும் மகான்களும் இருப்பாங்க. புரியுதுங்களா? அங்கே தான் நம்மளும் போகிறதுக்கு முயற்சிக்கணும். இந்த சொர்க்கம் நரகத்தை தூக்கி போட்டோம். நரகத்தின் வழியாக சொர்க்கத்திற்கு சென்றால் சொர்க்கம் மட்டுமே இருக்கும். சொர்க்கத்தை கடந்தால் சும்மா இரு ஸ்டேட் மட்டும்தான். புரியுதுங்களா? அதனால் சொர்க்கத்துக்கு போனதாலும் நீங்கள் தியானம் பண்ணிட்டா அங்கே போனாலும் தியானம் பண்ணதான் சொல்லுவாங்க உங்களை. ஏன்னா நீங்கள் வச்சிட்ருக்க கதையின் பிரகாரம் நல்ல எல்லா நல்லவங்களும் அங்கே போயிட்டீங்கன்னா போராக தானே இருக்கும். அட்லீஸ்ட்டு கொஞ்ச நேரமாச்சு எந்த சைட்லேயும் ஈடுபட முடியாது. எல்லாம் தியானம் பண்ணிவிட்டு அமைதியிலையும் நிதானத்துலேயும் இருக்கணும். அதனால் உங்களுக்கு சொல்லப்பட்ட அனைத்து கதைகளும் பொய்யே. புரியுதுங்களா? நரகம் சொர்க்கம் இது அனைத்தும் இறந்த பிறகு இல்லை, வாழும்போதே இருக்கிறது. மனதை கொண்டு வாழும் ஒவ்வொருவரும் நரகத்தை சித்தரித்து கொண்டிருக்கிறார்கள். மனதை கடந்த அனைவரும் சொர்க்கத்திலேயே வாழ்கிறார்கள். அவர்களுடைய வாழ்க்கை நினைக்க நடக்க உணர்வின் உள் உணர்வின்படி அவர்களுடைய வாழ்க்கை இறைவனின் அனுமதி கொண்டு நட நடந்து கொண்டிருக்கிறது. சொர்க்கத்தையும் கடந்தால் நீங்கள் சும்மா இருப்பீர்கள். புரி புரியுதுங்களா? இப்போது இற இறந்த பிறகு நம்மளுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தூங்கும்பொழுது உங்களே மறந்துடுறீங்க. உங்கள் பக்கத்தில் யார் இருக்கிறான்னு கூட உங்களுக்கு தெரியாது. உங்கள் குழந்தைங்கள மறந்துடுறீங்க, உங்கள் மனைவியை மறந்துடுறீங்க, உங்கள் தாய் தந்தையை மறந்து தூங்குறீங்க. ஆனால் மனம் மட்டும் வேலை பார்க்குது. ஏதோ ஒரு கனவு எடுத்துகிட்டு வருது, ஏதோ ஒரு பயமான கனவு கொடு கொடுக்குது, இல்லை நல்ல கனவை கொடுக்குது, எதையோ ஒரு வேலையை செய்யுது. ஆனால் அங்கே நீங்கள் இருக்கிறீங்க தானே. ஆனால் உடம்புன்றது அங்கே இல்லை. அதே போல் தான் நீங்கள் இறந்தாலும் மனதோடு இறந்தால் உங்கள் மனம் உங்கள் பிராணனை கவர்ந்து கொண்டு எப்படி நீங்கள் தூங்க தூங்கும் போது எல்லாம் நடந்ததோ அதே மாதிரியான செயல்பாடுகள் நடந்து கொண்டே இருக்கும். அங்கே அந்த டைமென்ஷனில் இருப்பீங்க. உடல் மட்டும் இருக்காது, உங்களோட நினைவுகள் மொத்தம் எல்லாமே அப்படியே இருக்கும். தூங்குனா எப்படி இருக்கீங்களோ அதே போல் தான் இறந்து போனால் நீங்கள் மனமற்ற நிலையில் சொர்க்கத்தை தாண்டிய நிலையில் சும்மா இருக்கு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு மனம் இருக்காது. நீங்கள் இறந்துட்டீங்கன்னா இந்த பரமாத்மாவிடம் பரமாத்மாவிடம் இணைந்து விடலாம். இல்லைன்னா எப்படி உங்களுக்கு கனவு வருதோ அதே போல தான் நீங்கள் இறந்துட்டாலும் உங்களுக்கு நீங்கள் அதே எப்படி எப்படி இப்போ ஒரு நல்ல கெட்ட கனவு உங்களுக்கு வருது, அப்புறம் மு முழிச்சு பார்த்தா தானே தெரியும் நம்ம கனவுல இருக்கோன்னு. அதே போல் தான் நம்ம இறந்துட்டா உடல் மட்டும் இல்லை, ஆனால் நம்ம தூங்கும் போது என்ன ப்ராசஸ்லாம் நடந்துருந்ததோ அதே போல் நாம் இறந்த பிறகும் மனதை வைத்திருந்தால் நடக்கும். அது நடந்த நேரம் அந்த டைமென்ஷனில் இருப்பீங்க. உங்களின் செயல் விளைவுகளின் காரணமாக நீங்கள் மீண்டும் உயிர் பெற்று உடலை எடுத்து திரும்பியும் வாழ்வீங்க. புரியுதுங்களா? இதை நீங்கள் நரகத்தின் வழியாக சொர்க்கத்தைக்கு வந்து அதையும் கடக்க நீங்கள் கவனித்தால் போதுமானது. பெருசாக இங்கே ராக்கெட் சயின்ஸ் எதுவும் இல்லை. நீங்கள் தியானம் செய்தாலும் நரகத்திற்கே செல்வீர்கள். நரகத்தின் வழியாகவே நீங்கள் சொர்க்கத்தை அடைய முடியும். ஸ்ட்ரெயிட்டாக சொர்க்கத்தை அடையிறதுக்கு நீங்கள் எந்த வேலை பார்த்தாலும் அந்த மாதிரிலாம் அடைய முடியாது. இது உங்கள் எல்லாருக்குமே நார்மலாகவே புரியும் நான் சொல்கிறது, புரியுதுங்களா? அதே போல் குருவின் சா எனக்கு ஒரு நண்பர் வந்து கால் பண்ணார். என்னோடய குரு அப்பப்போ வந்து குருவின் சாபத்துக்கு ஆளாயிடாதீங்க, குருவின் சாபத்துக்கு ஆளாயிடாதீங்க அப்படின்னு சொல்கிறாருன்னு சொன்னார். நான் கேட்டேன், எதுக்கு அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்க சொல்கிறத கேட்கலன்னா அந்த மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னார். அதாவது என்னோடய ஞான ஆசிரியர் எது சொன்னாலும் அடுத்த நிமிடமே அதுக்கு நான் அடி பண்ணிவேன். எதனாலன்னா அவர் சொல்கிறதுனால இல்லை, இறைவனே அவர் சொல்கிறத நம்மளை கேட்க வைப்பான். இந்த பிரபஞ்சமே அவர் என்ன சொன்னாலும் அதை அப்படியே கேட்க வைப்பான். நம்மளுக்கு எதிர்பேச்சே வராது. ஒரு குரு ஒரு விஷயத்த சொல்லி நீங்கள் அதை கேட்காம இருக்கிறீங்கல்ல, அப்போ அவர் உங்களுக்கான குரு இல்லை. நீங்கள் அவர் சொல்லி நீங்கள் கேட்கல, அதுக்கப்புறம் அவர் சாபம் விட்டால் என்ன ஆகிடும்? ஒன்றும் ஆகிடாது. அவர் உங்களுக்கு குருவே இல்லை. நீங்கள் அவர் சொல்கிறத உங்களால் கேட்கவே முடியல அப்படின்னா, உங்களால் ஏற்றுக்கொள்ளவே முடியல அப்படின்னா, இந்த பிரபஞ்சம் உங்களை அதுக்காக அழுத்தவே இல்லை அப்படின்னா, அவர் சொல்கிறத என் ஞானாசிரியர் எது சொன்னாலும் நான் கேட்டு ஆகணும். அது வந்து எப்படின்னா, இந்த பிரபஞ்சமே அழுத்தம். அந்த நிமிடமே நம்ம செஞ்சாகணும், அதை செய்வோம். அதில் எந்த வித மனத்தாங்கல் எதுவுமே இருக்காது. நம்மளே ஆட்டோமேட்டிக்காக செய்வோம் அதை. ஒரு குரு சொல்லி அவருக்கு கீழே இருக்கிறவங்க கேட்கலன்னா அவர் உங்களுக்கான குரு கிடையாது. அதான் சி கீழே இருக்கிறவர் கேட்கலையே, அதுக்கப்புறம் ஒரு சாபம் விட்டு என்ன பண்ண முடியும்? இல்லை சாபம் விடாமல் இருந்தால் தான் உங்கள் வாழ்க்கை நல்லா ஆயிடுதா? இல்லையே, எதுவுமே இல்லைன்னு தான் நம்ம அவங்க அவங்கக்கிட்ட போய் எதையும் கண்டுபிடிக்கணும் நம்மன்னு போகிறோம். அதனால் உங்களுக்கான குரு நீங்கள். அவர் சொன்னால் உடனே உங்களால் செய்ய முடியலன்னா அவர் உங்களுக்கான குரு இல்லை. அவர் எதை சொன்னாலும் உங்களால் செய்ய முடியணும். பிரபஞ்சம் அதற்கான அழுத்தத்தை உங்கள் மேலே தரும். புரியுதுங்களா? அதனால் உங்களால் செய்ய முடியலன்னா அவர் சாபம் விட்டார்னா அந்த சாபம் அவருக்கே. புரியுதுங்களா? அதனால் இதை புரியுதான்னு பாருங்கள். திரும்ப ஒரு வாட்டி கேளுங்க. நீங்கள் செய்ய வேண்டியது சும்மா இருப்பதே. சும்மா இருக்கிறதுக்கு நீங்கள் கவனித்தால் போதுமானது. நல்லது. இறைவன் போதுமானவன்.